வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
கோயம்புத்தூரைச் சுற்றிய ஒரு சிறிய நகரம், பழைய ஆலயங்கள், பசுமையான வயல்கள், மக்கள் அமைதியாக வாழும் ஓர் இயல்பான சூழல். கதிரவன் மெதுவாக எழுந்து மழலையாய் ஒளிரும் காலை. நகரம் விழிக்கிறது. முத்தையா என்ற ஒரு நடுத்தர வயது வியாபாரி தனது பெரிய பண்ணையையும் பணக்கார வாழ்க்கையையும் பெருமையாக காண்கிறான். அவனது மனதில் இறைவன் என்ற நினைவு இல்லை. என் உழைப்பால் தான் எல்லாம் என்று பெருமைப்படுகிறான். ஒருநாள் வியாபாரத்தில் பெரிய இழப்பு ஏற்பட்டு குவிந்த கடன்களால் நிலங்களும் பறிபோகும் ஆபத்தில் இருந்தன. அவனுக்கு தூக்கமில்லை. இரவில் கூச்சலிடும் மழை சத்தம், மன அமைதி காணவில்லை. அவன் கடனை திருப்பித் தர முடியாத நிலையில் ஊரை விட்டே வெளியேறுகிறான். ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள கோயிலின் அருகே அவன் தங்குகிறான். கோயில் பூசாரியான ஆனந்தன் அவனுக்கு உணவளித்து, இறைவனிடம் உன்னை ஒப்படைத்துவிடு என்கிறான். முதலில் முத்தையா சிரிக்கிறான். இறைவன் எனக்கு என்ன செய்யப் போகிறான் என்று கேட்டான். ஆனந்தன் அமைதியாக, நீ உழைத்தாய், ஆனால் உனது உயிரை நீ கொடுக்கவில்லையே, அதைக் கொடுத்தவன் யார் என்று கேட்கிறான். இந்த வார்த்தை முத்தையாவின் உள்ளத்தை தொட்டது. அவன் கோயிலுக்கு தினமும் வர ஆரம்பித்தான். மெல்ல அவன் மன அமைதி அடைகிறான். இறைவனில் நம்பிக்கை வளர்கிறது. அவன் கோயில் சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறான். சேவை அவனுக்கு தியானமாக மாறுகிறது. ஒரு மழை நாளில் ஊர் மக்கள் கோயிலில் அடைக்கலம் புகுகிறார்கள். முத்தையா அவர்களுக்கு உணவு தருகிறான். அவரது சேவையால் ஊராரின் நம்பிக்கை பெருகுகிறது. மக்கள் அவனை மரியாதையாக பார்க்கிறார்கள். ஒரு நாள் பழைய நண்பர் அவனை பார்க்க வருகிறார். முத்தையா இப்போது சாந்தமாக மாறியுள்ளார். அவன் கூறுகிறான், பணம் இழந்தபோது நான் எல்லாவற்றையும் இழந்தேன் என நினைத்தேன். ஆனால் இப்போது தான் நான் கண்டேன் என்னை. முத்தையா தனது பழைய கடன்களை திருப்பித் தருகிறார். வாழ்க்கை சீராகிறது. அவனது மனதில் இப்போது ஒரு நிலையான அமைதி, இறைவன் மீது அன்பும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கிறது. முடிவில் முத்தையா சிரித்து சொல்கிறான், இறைவனடி சேர்ந்தவன் பிறவி கடலை நீந்தி விடுகிறான்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.